முன்னரே நிச்சயித்தபடி கோபி அஸ்வினி திருமணம் விமரிசையாக நடந்தது. அஸ்வினிக்கு இப்படி ஒரு ராஜ வாழ்க்கையா என்று அவளின் சொந்த பந்தங்கள் வியந்தன. அமுதா பரத்துடன் திருமணத்திற்கு வந்திருந்தாள். மணக்கோலத்தில் அமர்ந்திருந்த அஸ்வினியை பரத் கண்ணீருடன் பார்த்து கொண்டிருந்தான். அதற்கடுத்த வாரமே அவர்கள் இருவருக்குமே திருமணம். முதலிரவு. கோபி அஸ்வினிக்காக காத்திருந்தான். தடதடக்கும் நெஞ்சுடன் வந்தவள் அவன் காலில் விழ முயன்றாள். அவளை தடுத்து பக்கத்தில் உட்கார வைத்து கொண்டவன் சொன்னான், எனக்கு இதெல்லாம் பிடிக்காது. உன்கிட்ட எனக்கு பிடிச்சதே இந்த வெக்கமும் தயக்கமும் அடக்கமும் தான். பெண்கள் இப்படித்தான் இருக்கணும். இதுதான் அவர்களுக்கு அழகு. சூடு இழுத்தது போலிருந்தது அஸ்வினிக்கு. சட்டென தலையை உயர்த்தி பார்த்தாள். உன் கண்கள் ரொம்ப அழகு அஸ்வினி. உன்னை பார்த்ததுமே எனக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு. நான் இதுவரைக்கும் எந்த பெண்ணையும் காதலிச்சதே இல்லை. அப்பாவுக்கு என் மேலே ரொம்ப பாசம். எனக்கு என்னவெல்லாம் வேணுங்கிறது அவருக்குத்தான் தெரியும். அதனால தான் என் மனைவியை தேர்வு பண்ணுற முழு உரிமையையும் அவர்கிட்டயே ஒப்படைச்சிட்டேன். என்கிட்ட பணத்துக்கு குறைச்சல் இல்லை. நல்ல அடக்கமான பண்புள்ள பெண்ணா அடங்கி நடக்கிற பெண்ணு தான் இந்த வீட்டுக்கு மருமகளாக வரணும்னு தேடினார். நீ கிடைச்ச. அஸ்வினிக்கு கண்ணில் நீர் திரண்டது. இதற்கெல்லாம் நான் தகுதியானவள் தானா? நாம் எல்லாரும் கொடைக்கானலுக்கு போயிருந்தப்ப உன்கிட்ட மனசு விட்டு நிறைய பேசணும்னு ஆசைப்பட்டேன். ஆனால் உனக்கு காய்ச்சல் வந்து ஊருக்கு திரும்ப வேண்டியதாயிடுச்சு. உனக்கு ஏன் காய்ச்சல் வந்ததுன்னு எனக்கு தெரியும். தெ தெரியுமா? ஏன் எப்படி? கல்யாணத்துக்கு முன்னாடியே நான் உன்னை தொற்றுவேனுங்கிற பயந்தானே, அதனால தானே? அதற்கு மேல் அவளால் தாங்க முடியவில்லை. சொல்லிவிடலாமா? என் மீது இவ்வளவு நம்பிக்கையும் பாசமும் வைத்திருக்கிறாரே, இவரை ஏமாற்றுவது துரோகமல்லவா? ஏ என்னை மன்னிச்சிடுங்க. ச்சே, ஏம்மா அழுற? கட்டிக்க போகிறவனா இருந்தாலும் அந்த விஷயத்தில் அந்நியனா நினைக்கிற இந்த நெருப்பு குணம் எல்லா பெண்களுக்கும் அவசியம். தாம்பத்தியங்கிறது செக்ஸ் மட்டுமே சம்மந்தப்பட்டது அல்ல. முதல்ல ஒருத்தரை ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு பிறகு ஒன்றா சேரணும். நீ மனசளவில் இன்னும் குழந்தையா இருக்கிற, ஒரு பயம் இருக்குது, அதெல்லாம் குறையணும். பரஸ்பரம் நல்லா புரிஞ்சுக்கிட்டு நீ தெளிவான பிறகு தான் மற்றதெல்லாம். அது வரைக்கும் நான் காத்திருப்பேன். பயப்படாதே, ரொம்ப களைப்பாக இருக்கு, தூங்கு. ஒரு குழந்தையிடம் தாய் காட்டும் பரிவை போல் இருந்தது அவன் அன்பு. அந்த அன்பை அவளால் சித்திரவதையை செய்தது. பல இரவுகள் அவனை அறியாமல் தலையணையை நனைத்தாள். நாளாக ஆக அவன் காட்டும் அன்பு உறுத்தியது. இதயத்தை குத்தி கிழித்தது. இப்படி ஒரு கணவன் கிடைக்க பெண்கள் எத்தனை கோயில்களை சுற்றி இருக்கின்றனர். ஆனால் எந்த தவமும் செய்யாமலே கடவுள் எனக்கு கொடுத்த அருமையான வரம் அல்லவா என் கணவன். அந்த தவறு மட்டும் நடக்காமல் இருந்தால் எவ்வளவு ஆனந்தமாய் இருந்திருப்பேன்.
தெரிஞ்சோ தெரியாமலோ பெரிய தவறு செய்து விட்டேன். என்னை மன்னித்து விடு கடவுளே. என்னால் இனி என் கணவரை எந்த காரணத்திற்காகவும் பிரிய முடியாது. அவருடன் எந்த உறுத்தலும் இன்றி குடும்பம் நடத்த ஆசைப்படுகிறேன். அதற்கான தைரியத்தை எனக்குள் கொடு. கண்ணீர் விட்டு அழுதாள். கோபியுடன் மகிழ்ச்சியாய் குடும்பம் நடத்தினாள். தயாளனுக்கும் அஸ்வினியை மிகவும் பிடித்து போனது. மகளைப் போல் பாசம் காட்டினார். ரெண்டு தெரு தள்ளியே பரத் வீடு இருந்ததால் அமுதாவும் அஸ்வினியும் தினமும் சந்தித்து கொண்டனர். வாழ்க்கை பயணம் சீராக ஓடிக்கொண்டிருந்தது. திருமணமாகி ஒரு மாதம் ஆனது. அன்று காலையில் எழுந்ததில் இருந்தே அஸ்வினிக்கு தலை சுற்றியது, குமட்டியது. அடிவயிற்றிலிருந்து பீறிட்டு வாந்தி எடுத்தாள். பதறிப்போனான் கோபி. என்னாச்சு அஸ்வினி? தெரியலங்க, தலை சுத்துது. கோபி உடனே போன் பண்ணி மருத்துவரை வரவழைத்தான். தயாளனும் மருமகளுக்கு என்னவோ ஏதோ என்று துடித்து விட்டார். அவளை பரிசோதித்த மருத்துவர் பங்கஜம் முகம் மலர அஸ்வினியின் கன்னத்தில் செல்லமாய் தட்டினார். அம்மாவாகப் போகிற அஸ்வினி. அதுக்குத்தான் இத்தனை ஆர்ப்பாட்டமும். என்ன, நான் தாயாகப் போகிறேனா? வயிற்றை தொட்டு பார்த்து பூரித்து போனாள். என்ன டாக்டர்? புரியாமல் பார்த்தான். வாழ்த்துக்கள் கோபி. எதுக்கு? நீங்க அப்பாவாகப் போறீங்க. உண்மையாவா? நம்ப முடியாத இன்ப அதிர்ச்சியில் கண்கள் விரிந்தன. ஆமா. நன்றி டாக்டர். எவ்வளவு பெரிய செய்தி சொல்லியிருக்கீங்க. உங்களுக்குத்தான் முதல் இனிப்பு தரணும். முகம் கொள்ளாத சிரிப்புடன் வெளியே வந்தார் மருத்துவர். உங்க அப்பா எங்கே? மருமகளுக்கு எதுவும் ஆகிடக்கூடாதுன்னு சாமிகிட்ட மனு கொடுக்க பூஜை அறைக்கு போனார். நான் என் அஸ்வினியை பார்க்கலாமா டாக்டர்? தாராளமாக போய் பாருங்க. நான் உங்கள் அப்பாவை பார்த்துட்டு வாரேன். அப்புறம் கோபி, சாயங்காலம் அஸ்வினியை என் கிளினிக்கிற்கு அழைச்சிட்டு வாங்க. சரி டாக்டர் என்றவன் அவசரமாய் அறைக்கு ஓடினான். உள்ளே நுழைந்த வேகத்தில் அஸ்வினியை அப்படியே தூக்கினான். விடுங்க விடுங்க, என்ன இது சின்ன பிள்ளையாட்டம் செல்லமாய் சிணுங்கினாள். மகிழ்ச்சியில் தலைகால் புரியல அஸ்வினி. எவ்வளவு பெரிய தித்திப்பை கொடுத்திருக்க தெரியுமா? அதுவும் ரெண்டே மாசத்தில். முத்தத்தால் அவள் முகமெங்கும் எச்சில்படுத்தினான். கோபியின் தலையை கையை விட்டு கலைத்து விட்டவள் அன்பின் மிகுதியில் அவள் நெற்றியில் இதழ் பதித்தாள். நன்றி. நன்றியா? எதுக்கு? என்னை அம்மா ஆக்கினதுக்கு. எனக்கு ஒரு ஆசை அஸ்வினி. என்ன சொல்லுங்க? ஆண்டுக்கு ஒரு குழந்தைன்னு டஜன் குழந்தைகள் பெற்று தருவியா? ஒரு டஜனா? அம்மாடி, என்னால் முடியாது. எனக்கு குழந்தைனா உயிர். அதுக்காக ஏதோ ஆறு ஏழுன்னா பரவாயில்ல, ஒரேடியாக டஜன் கணக்கில்னா நான் என்ன ஆவது? கணவனும் மனைவியும் மகிழ்ச்சியுடன் பேசிக்கொண்டிருக்க, கோபி என்று மருத்துவர் பங்கஜத்தின் குரல் அந்த பங்களா முழுக்க எதிரொலித்தது. கோபியும் அஸ்வினியும் என்னவோ ஏதோவென்று பதறியபடி ஓடினர். அங்கு தயாளன் தரையில் சரிந்திருக்க, பதற்றத்துடன் அவரின் நாடித்துடிப்பை ஆராய்ந்து கொண்டிருந்தாள் பங்கஜம். டாக்டர், அப்பாவுக்கு என்ன ஆச்சு? மாமா மாமா என்று அஸ்வினி அழைத்தாள். நீங்க தாத்தாவாக போகிறீங்கன்னு சொன்னேன். அவருக்கு நெஞ்சுவலி வந்துடுச்சு. உடனே ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போகணும். கடவுளே என்றபடி அவரை தூக்கிக் கொண்டு காருக்கு ஓடினார் கோபி. ஆனால் தயாளனின் உயிர் எப்போதோ பறந்து விட்டது.